அடிக்கிற வெயிலுக்கு எப்போ பார்த்தாலும் தயிர் சாதமாக வச்சு சாப்பிட்றதுக்கு மோர் குழம்பு வச்சாச்சுங்க. அதுவும் சாதாரண மோர் குழம்பு இல்லைங்க, வெண்பூசணிக்காய் மோர் குழம்பு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்ச ஒரு சூப்பரான புளித்தொக்கு வச்சுருக்கோம். அப்புறம் கோவக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் நல்லா ஸ்பைசியாக. அப்புறம் சுட சுட சாதம் இருக்குது, ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு வெண்பூசணிக்காய் அதில் பாதியை மட்டும் தான் கட் பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா ஃபுல்லாக சேர்த்தோம்னா ரொம்ப காய் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக சேர்த்தாலே இந்த மோர் குழம்புக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது முங்குற அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்புத்தூள் சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு அப்படியே வேக விட்டுருவோம். இப்போ வந்து அதுக்கு ஒரு கை நிறையா தேங்காய், ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் நிறையா சீரகம், நம்ம திக்னஸுக்காண்டி கொஞ்சமாக துவரம் பருப்பும் அரிசியும் ஊற வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மோர் குழம்பு போய் பார்க்கலாம் ஒரு 5 நிமிஷம் கழித்து. பூசணிக்காய் வந்து வேகமாக வெந்து வந்துடும். அதனால் நைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த துவரம் பருப்பு அரிசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மோர் குழம்பு வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா தோசை மாவு மாதிரி அப்படியே ரொம்ப திக்காயிரும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். எல்லாமே கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக துவரம் பருப்பு, அரிசி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அதான் நம்மளுக்கு வந்து மோர் குழம்பு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ டைம் ஆயிடுச்சு, வாங்க திறந்து பார்க்கலாம். தேங்காய் பூசணிக்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. போதும், ஒரு 5 நிமிஷம் விட்டாலே போதும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு தயிரை வந்து நம்ம வந்து மோராக கடைஞ்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை சேர்த்துக்கலாம். மோரை சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொதிக்கக்கூடாது. லைட்டாக ஹீட்டான உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். ஈஸியான ரெசிபிங்க இது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலே டைமே ஆகாது. அதுவும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது வெண்பூசணிக்காய் மோர் குழம்பெல்லாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லைட்டாக சூடாகி வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு மட்டும் போடணும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்திருக்கும் பாருங்கள். இந்த பக்குவத்தில் வரும்போது நம்ம வந்து மோர் குழம்பு இறக்கி வச்சிடணும். அதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிடுவோம், டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டயத்தில் இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகா ஒரு 2 சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கை நிறையா கருவேப்பிலை, இதோட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயமும் சேர்க்க போகிறோம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் கலந்து வந்த உடனே நம்ம வந்து இதை எடுத்து மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். மோர் குழம்புல சேர்த்த உடனே அது பாருங்களேன் எப்படி எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும்னு. அப்படியே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்கவே.
இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா மோர் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த வெண்பூசணிக்காவோட அந்த மோர் குழம்பு கலந்து மிக்ஸ் ஆகி வரும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மோர் குழம்பு. அதுவும் அந்த மண் சட்டியில் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போது இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நம்ம கோவக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக பண்ண போகிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி அப்படி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, கோவக்காய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா பார்த்திங்கன்னா அதான் நம்மளுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக வெந்து வரும். அதுக்கு தான் நம்ம இந்த ரெசிபியை வந்து ஸ்பீடாக பண்ணணும், அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் வெறும் கோவக்காயை நல்ல நார்மல் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதனால் நம்ம இதோட வெறும் மிளகாய் பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே சேர்த்து சேர்த்து வதக்கி விடணும் நல்லா. இதோட பச்சை வாசனை போகிறதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடிக்கிறணும். இந்த மாதிரி மெதுவாக வதக்கினா போதும். நம்மளுக்கு அடி பிடிக்கிற மாதிரி லைட்டாக தெரிஞ்சதுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் வதக்கிக்கிறலாம். இல்லாட்டி ஆயில் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்து நம்ம இந்த மாதிரி வதக்கிக்கிறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து திறந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அதான் நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமும் நல்லா காய் வந்து நல்லா வெந்து வரும். நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம போட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம நல்லா காயை வேக வச்சு இப்போ லாஸ்ட்டாக எடுத்து திறந்து பார்க்குறோம். காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த டயத்தில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்மளுக்கு ஸ்பைஸியாக ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிளகாய் பொடி அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நல்லா காரசாரமாக இருந்தால் தான் இந்த கோவக்காய் ஃப்ரையை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம அதிகமாக சேர்க்குறோம். அதுவும் இல்லாமல் மோர் குழம்புக்கெல்லாம் சைடிஷ் வந்து நல்லா காரசாரமாக இருக்கணும், அதான் நல்லாயிருக்கும். நல்லா மிளகாய் பொடியை வந்து நல்லா கோவக்காயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மறுபடியும் தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சு நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா மிளகாய் பொடியெல்லாம் நல்லா கோவக்காயில் இறங்கி நல்லா ஸ்பைசியான கோவக்காய் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம ஒரு 2 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம். இப்போ சூப்பரான கோவக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளியே யூஸ் பண்ணாமல் ஒரு மோர் குழம்பு, கோவக்காய் ஃப்ரை, 2 ஈஸியான ரெசிபியை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.